Welcome to Om Namah Shivaya real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போது அருமையான செம்மண் பூமி ரெண்டு ஏக்கர் முப்பது சென்ட் தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்கு. மேலும் என்ன வசதி வாய்ப்புன்னு சொல்லி பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை இப்போ தான் முதல் முறையாக பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்டில் போஸ்ட் பண்ணுங்கள். பாருங்கள், இடம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. பாரு, செம்மண் பூமி பாருங்கள். எல்லாம் அந்த உழவு செஞ்சு போட்டிருக்கு இல்லைங்களா, இது எல்லாமே விற்பனைக்குள்ள லேண்டுங்க. அதே மாதிரி வந்து பார்த்தா பக்கத்தில் வந்து பாருங்கள், இந்த உழவு செஞ்சு ப பக்கத்தில் பாருங்கள், லெஃப்ட் சைட்லேயும் ரைட் சைட்லேயும் கொஞ்சம் பச்சை கலர் ஆகலையும் அது வந்து வேறு உங்கள் லேண்டு. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அதாவது வடக்கு தெற்கு நல்லா நீளமாக இருக்கும். வந்து கிழக்கு சைடு வந்து பார்த்தோம்னா இடையில மட்டும் வந்து ரெண்டு சைடு வந்து வேறவங்க விட்டுருக்கும். டீ டைப்பில் இருக்குங்க இடம், நல்லாயிருக்கும். நமக்கு குபேரம்லாம் அடங்க கிடையாது, குபேரம்லாம் இழுத்து தான் இருக்கும். ஒரு வெயில் நின்றுருக்கும், நல்லா வாஸ்துக்காக இருக்கும். இடமெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நல்லாயிருக்கும். ஏன்னா செம்மண் பூமிங்க, அருமையான செம்மண். இந்த செம்மண் பூமியில் நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம். நமக்கு பிடிச்ச மாதிரியான பலர நிறைய பேர் வைக்கணும்னு சொல்லி செம்மண் பூமியாக கேட்டிருந்தாங்க என்னோடய கஸ்டமருங்களாம். அந்த மாதிரி வந்து செம்மண் பூமி கேட்டவங்களாம் அந்த லேண்டை பாருங்கள். ஏன்னா இடம் நல்லாயிருக்கும், அருமையான லேண்டு. பாருங்கள், அவ்வளோ தெளிவாக இருக்கும் பாருங்கள் லேண்டு. எல்லாமே இப்போ ஏற்கனவே குச்சி முத்து சோளம் போட்டுதான் அதெல்லாம் அறுவடை முடிச்சிட்டாங்க. இப்போ அடுத்த விவசாயம் பண்ணுறதுக்காக அதில் உழவு செஞ்சு போட்டிருக்காங்க. இது எக்ஸாக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா நம்ம தம்மம்பட்டி விட்டு துறையூர் செல்லும் சாலையிலே இந்த இருக்குங்க. சாலையிலேருந்து அதை துறையூர் செல்லும் சாலையிலேருந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து உங்களுக்கு ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் உள்ளார இருக்குங்க. கட் ரோட்டில் இருக்குங்க. அது பஞ்சாயத்து ரோட்லேயே இருக்குங்க. ஒரு இரநூறு மீட்டருக்கு வந்து மண் சாலை வசதி தான். அது வந்து பஞ்சாயத்துக்கு இப்போ ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க, தார் ஊற்றுறதுக்காக ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. தடம் பாயிண்ட்லாம் இப்போ லாஸ்ட்டாக காட்டியிருக்கேன். வீடியோ ஃபார்வேர்டு பண்ணாத பாருங்கள். அப்போ தான் தடமெல்லாம் உங்களுக்கு தெரியும், எந்த மாதிரி இடத்துல அமைஞ்சிருக்கு, எந்த தட வசதி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். லேண்டு அருமையான லேண்டுங்க. அதே மாதிரி வந்து கூட்டு கிணறு Free Eb சர்வீஸ் வசதி உடனே அமைஞ்சிருக்கு. ஆளுக்கு ஒரு நாளைக்கு தண்ணி எடுத்துக்கிறாங்க. ஆனால் வந்து இப்போ இவங்க மட்டும் தான் எடுத்துருக்காங்க. பக்கத்தில் ரெண்டுக்காரவங்களுக்கு இன்னொரு கிணறு இருக்குது, அதில் எடுத்துக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து நமக்கு ஒரு ப்ராப்ளம் கிடையாது. நம்ம நீட்டாக வந்து விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கலாம். இடம் பிடிச்சி வாங்கிட்டோமா நல்லா பண்ணிகிட்டு இருக்கலாம். அதே மாதிரி பக்கத்துலேயும் பூரா நல்லா விவசாயம் நீட்டாக பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குடியிருப்பு பகுதியிலே அமைஞ்சிருக்குங்க. உங்களுக்கு அக்கம் பக்கம் ஃபுல்லாக குடியிருப்பு பகுதி. அந்த பக்கம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு இரநூறு மீட்டர் தாண்டிட்டா ஃபுல்லாக வீடுங்க, அதிகமாக வீடுங்க இருக்குது. அதுலேருந்து ஒரு கிலோமீட்டர் போனீங்கன்னா உங்களுக்கு மெயின் ரோடு தான். இந்த செட்டு மாடு செட்டு வந்து இந்த தோட்டத்தில் விற்பனை உள்ள லேண்ட்லேயே இருக்குங்க. இடம் அருமையான லேண்டு. அதேமாதிரி விலைன்னு வந்து பார்த்தா உங்களுக்கு மொத்த விலையை எழுபத்தஞ்சி லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. நேரில் உட்காரும்போது கொஞ்சம் விலை குறைய வாய்ப்பு இருக்குது, வாங்க. பாருங்கள், இது கிணறு சொன்னாலிங்களா, கிணறு தான். நல்லா நீட்டாக இருக்கும். நல்லா செடி கொடியெல்லாம் இப்போ க்ளீன் பண்ணால் அதெல்லாம் வந்து தூசிலாம் வந்து தண்ணிக்குள்ளே கொஞ்சம் கொட்டி இருக்குங்க. அதனால் வந்து உங்களுக்கு தண்ணி தெளிவாக தெரியாது. பாரு, கல் போடுறோம் பாருங்கள். பாருங்கள், தண்ணி இருக்குது, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. தனியான கிணத்துல இருக்குங்க. இந்த ரெண்டு ஏக்கராவுக்கு நம்ம மீதியான அளவு தண்ணி இருக்குங்க. நீட்டாக தான் நம்ம விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கலாம். அருமையான செம்மண் பூமி. ஏன்னா தோட்டத்தில் போரில் எதுவும் கிடையாதுங்க. நம்ம வெய்ய காலத்தில் ரொம்ப வறட்சியில் கூட தண்ணி குறைஞ்சது நம்ம பண்ணிக்கலாம், போர் போட்டுக்கலாம். வேறு இந்த தடம் சொன்னாங்களா, இது பஞ்சாயத்து ரோடுங்க, பொது பாதை கிடையாது, பஞ்சாயத்து ரோடு. இரநூறு மீட்டரில் தான், தார் ரோடு பையன்லேருந்து இரநூறு மீட்டர் தான். அருமையான லேண்டு பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா உடனே கால் பண்ணி நேரில் வந்துடுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். ஓகே, thank friends.